முதன்முறையாக சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கும் வகையில் ஷூட்டிங் பாயிண்ட் சுற்றுலா தலத்தில் திரையிடல். நாற்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த இயக்குநர்களின் நூற்றி இரண்டு குறும்படங்கள் திரையிடல். உதகையில் நீலகிரி பிலிம் கிளப் சார்பில் ஆண்டுதோறும் குறும்பட விழா நடத்தப்படுகிறது. இந்த திரைப்பட விழாவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த குறும்படங்கள் திரையிடப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு முதன்முறையாக சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கும் வகையிலும் குறும்படம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஷூட்டிங் பாயிண்ட் சுற்றுலா தலத்தில் இன்று ஒன்பதாவது குறும்பட விழா துவங்கியது. குறும்பட விழாவினை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இம்முறை நாற்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த இயக்குநர்களின் நூற்று இரண்டு குறும்படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. இன்று துவங்கிய இந்த குறும்பட விழா வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஷூட்டிங் பாயிண்ட் சுற்றுலா தலத்தில் குறும்படங்கள் திரையிடப்பட உள்ளன. முன்னதாக நீலகிரி மாவட்டத்தில் மண்ணின் மைந்தர்கள் என அழைக்கப்படும் தோடர் பழங்குடியின மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து கலாச்சார நடனமாடியது சுற்றுலா பயணிகள் மற்றும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இன்னைக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஊட்டி ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இனாகரேஷன் பண்ணியிருக்கோம், December twenty sixth to twenty eighth. இது வந்து நைன்த் இயர். நெக்ஸ்ட் இயர் வந்து டென்த் இயர் இன்னும் ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இந்த லொக்கேஷன் கூட இந்த வாட்டி எவ்ரி டைம் நம்ம யூஸ்வலி வந்து அசம்பிளி ரூம்ஸில் பண்ணுவோம். இந்த வாட்டி இவங்க ஷூட்டிங் ஸ்பாட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா இங்கே நிறைய மூவிஸ் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க அண்ட் நிறைய டூரிஸ்ட் இங்கே வருவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்குன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இது எல்லா மக்களும் நிறைய இப்போ வந்து பீக், நம்ம வின்டர் பீக் சீசன்னால நிறைய டூரிஸ்ட் கூட இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து இங்கே க இந்த கடந்த மூணு நாளில் வந்து நம்ம பண்ணுற அடுத்த மூணு நாளில் பண்ணுற இந்த ஃபெஸ்டிவலுக்கு எல்லாரும் வந்துட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணணும்னு கேட்குறோம். Thank you.
Kavitha agencies விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.